ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருதௌ மேஷ மாதம் என்கின்ற சித்திரை மாதம் வளர்ப்பிறை இன்று ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை அஷ்டமி திங்கட்கிழமை. இன்று விருத்தி நாம யோகம் பவகரணம் நாலு நாழிகை இருபத்தி மூணு வினாடிகை வரையும் இருக்கின்றது. ஆயில்ய நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி ரெண்டு நிமிடம் வரை இருக்கின்றது. இன்று ஏழு முப்பத்தி ஏழுக்கு பிறகு நவமி திதி வருகின்றது. இதை பற்றி நேற்று உங்களுக்கு சில ஆன்மீக தகவல்கள் கொடுத்துள்ளோம். நாம் இந்த சித்திரை மாதம் முழுவதும் இந்த சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. வைகாசி மாதத்திற்கு ஒரு பெயர் உண்டு, ஆனி மாதம் ஒரு பெயர் உண்டு. ஆனால் இந்த பெயரை சொல்லி ஓதுவதால் மூன்று வேளையும் ஒரு ஒரு முறை மூன்று முறை கண்டிப்பாக நிறையா ஓதலாம். இதை நீங்கள் சொல்லி வழிபட்டால் எவ்வளதோ கோடி புண்ணியம் வந்து சேரும். என்ன சொல்ல வேண்டும்? ஓம் தத்புருஷாய ஓம் தத்புருஷாய வித்மகே வித்மகே வேதாத்யாய வேதா அத்தியாய தீமகி. சேர்த்து சொல்லுவோம், வேதாதித்யாய தீமகி வேதாதித்யாய தீமகி தன்னோ ஸ்ரீ அம்சுமான் அம்சுமான் சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். தன்னோ ஸ்ரீ அம்சுமான் சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்து அருளும் ஸ்ரீ அக்கார கனியை போற்றி. அண்டத்தை காற்றருளும் ஸ்ரீ அக்கார கனியை போற்றி. நாம் இந்த விசுவாச வருடத்திலே, அதுவும் அக்னி நட்சத்திர காலத்திலே என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், என்னவெல்லாம் சொல்ல வேண்டும், பல கோடி இறை காரியங்கள் இருக்கிறது. ஒன்றுமே இல்லை என்று நினைக்கக்கூடாது. பொழுதே போல பொழுதே போகல, சும்மா தான் இருக்கும், போர் அடிக்குது. தயவு செய்து போர் அடிக்குது என்று சொல்ல வேண்டாம். ஒவ்வொரு வினாடியையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் கால பைரவர் கணித்து கொண்டே வருகின்றார். தயவு செய்து உங்களுக்கே ஒரு காலத்தை தெரியும். காலையில் எழுந்தவன் எந்த காலத்திலையும் கெட்டு போக மாட்டான்.
சூரியன் உதயத்திற்கு முன்பாக எழுந்த இன்னும் பழைய காலத்து வயதான பாட்டி தாத்தாக்கெல்லாம் தூக்கமே வராது, இரவு பூரா முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி தன்னை மறந்து நித்திரையை விட்டு முழித்திருப்பார்கள். அவருக்கு பொழுது போகவில்லை என்று நினைக்கக்கூடாது. பல காரணங்கள் காரியங்கள் இருக்கின்றது. ஆகினால இதுபோல் விடியற்காலையில், அதான் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கின்றார்களே, பிரம்மா பிரம்மா தனது லோகத்தில் பூஜையை தொடங்கும் நேரமே பிரம்ம முகூர்த்த காலம். இதில் நாம் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், கல்யாணம், கிரகப்பிரவேசம், எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் போது அந்த பிரம்மாவுடைய ஆசை ஆசைகளால் அருளால் அது வெற்றி பெற்று நிரந்தரமாக தமக்கு வெற்றி செல்வத்தை தேடித்தரும். இப்பொழுதெல்லாம் செல்வம் செல்வம், பணம் பணம் என்று ஓடுகின்ற நிலைமை இருந்தால் கூட இந்த பணம் நம்மை காவந்து செய்யாது. என்னையா நமக்கு ஒரு பெரிய ஒரு இதே சந்தேகத்தை கொடுக்கிறோமே, மனசே ஒடிஞ்சு போச்சு. கவலைப்படாதீங்க. இந்த செல்வம் வர வர சேர சேர நிச்சயமாக நம்மை ஒரு இருளும் பயமும் சூழ்ந்து கொண்டு வாட்டும். நிறைய உங்களுக்கு செல்வம் வரணும், ஆனால் அந்த செல்வத்தை பூட்டி பூட்டி வைக்கக்கூடாது. அப்படி லட்சுமி லோகத்திலே தனக்கே வேண்டிய அத்தனை செல்வத்தையும் பூட்டி பூட்டி வச்சிருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த லட்சுமிக்கு சந்தோஷம் கொடுக்க வேண்டுமென்றால் அவள் கொடுத்ததை மீண்டும் மீண்டும் தான தர்மங்களிலே ஈடுபட வேண்டும். முக்கியமாக இந்த கோடை காலத்திலே கிருணிப்பழம், முலாம்பழம், தர்பூசணி பழம், வெள்ளரி பழங்கள் இவைகளை ஜூஸ் செய்து அப்படியே துண்டு துண்டாக நறுக்கி தானம் கொடுப்பதும், பானையில் வடித்த கஞ்சியை நம்மெல்லாம் இனிமேல் வந்து சொல்லுவோமே, கஞ்சி குடிக்க கஞ்சி கலைய சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார். அவருடைய கையிலே எப்பொழுதும் ஒரு கலையமானது இருக்கும். அந்த கலையத்தில் என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. வெறும் கலையத்தை சாங்கிதான் இன்றும் இருக்கின்றார். ஆனால் அந்த சித்தருடைய அனுகிரகம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு கஞ்சி அப்படியே சுவையுடன், விதவிதமான ரகசிய மூலிகை சுவையுடன் அந்த கஞ்சியை எல்லோருக்கும் ஊற்றி கொடுப்பார். அந்த சித்தருடைய கையினால் வாங்கி சாப்பிடும்பொழுது நமது கர்ம விலை கர்ம வினைகள் எச்சங்கள் தொலைந்துவிடும். மேலும் அந்த சித்தருடைய அனுக்கிரகத்தால் நம்மளுடைய பல கோடி ஜென்மங்களுக்கு என்னென்னலாம் நாம் செய்ய மறந்தோமோ, விட்டோமோ, செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்கின்ற பாக்கியம் இருக்கும். பல லட்சம் கோடி சித்தர்களை பற்றி நமது வாத்தியார் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். பதினெட்டு சித்தர்கள் என்று வைத்துக் கொள்வார்கள், தவறு. பதினெட்டு லட்சம் கோடி, பதினெட்டு லட்சம் கோடி இன்ட்டு பதினெட்டு லட்சம் கோடி சொல்லிப்போனால் கங்கை மணலை எண்ணி விடலாம். சித்தர்களுடைய அவதாரத்தையும் அவருடைய பெயர்களையும் எண்ணி சொல்ல முடியாது. இப்படித்தான் அகஸ்தியருடைய அவதாரமும் கங்கை மண்ணை விட அதிகமாக இருக்கின்றது. ஆதிமூல சித்தரான அகஸ்திய பெருமானை பற்றி எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆகினால இப்பொழுது இருக்கின்ற காலம் நமக்கு இப்படி ஒரு சித்திரை மாதத்திலே அக்னி நட்சத்திரத்திலே தினமும் வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக ஒரு தீபம் எரிய வேண்டும். எங்கள் வீட்டில் சுவிட்சு இருக்குது சார், பல்பு போட்டுட்டோம், அது பிரகாசம் ஆகாது. சூரிய ஒளியை உங்கள் இல்லத்திலே உங்களுடைய தொழிற்சாலையிலே உங்களை காவந்து செய்கின்ற அற்புதமான சக்தியை தருகின்ற இந்த இந்த எண்ணெயிலே தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய்யில் ஏற்றப்பட்ட தீபமானது அற்புதமான உங்களுக்கு நல்ல சுபமங்கள சக்திகளை தரும். மங்கள சக்திகள் மங்கள சக்திகள் என்றால் இதுதான். இந்த விளக்கு ஏற்றுவது என்பது ஒருவருக்கு இன்னாருக்கு இன்ன குலம் இன்ன வர்ணம் கிடையாது. எல்லார் வீட்டிலும் விளக்கை ஏற்றி வைப்பார்கள். அந்த மாதிரியான முறையானது இப்பொழுது குறைந்து வருகிறது. கோயிலிலே போகின்றோம், சில பேர் விளக்கேற்றிவிட்டு அதே இடத்தில் அந்த தீக்குச்சியினுடைய ஒரு பாதி இருக்கு இல்லையா, எரிந்தது போக மிச்சம், அதை அப்படியே அதே இடத்தில் போட்டு விட்டு வந்து விடுகிறார்கள். அதனால என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் ஏற்றிய பலன் அதை கீழே போட்ட குப்பையோட போச்சு. நீங்கள் குபேரனாக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? எளிமையான வழி, கோயிலில் விளக்கேற்றிய இடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் துர்கையம்மனுடைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வத்தி பொட்டி குச்சி, பேப்பரு கிழிஞ்சது, எரிஞ்சு போன எலும்புச்சம்பழம் மூடி, இவையெல்லாம் அப்படியே பொறுக்கி எடுத்துட்டு வந்து பல சந்நிதிகளில் பிள்ளையார் சன்னதியில் ஆரம்பித்து பரிவார தேவதைகள் போகிற தீக்குச்சி கிடக்கும். அதை எடுத்து கொண்டு வந்து வெளியில் போட்டுவிட்டு குப்பை சித்தரே போட்டின்னு சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு பணத்தொல்லை, கடன் தொல்லை, தரித்திரம் இருக்காது. கு குபேரனான பல பேர் யாரார் என்று சொல்ல முடியும், அது எங்களுக்கு தேவையில்லை. அப்படி செய்து கொண்டிருக்கின்றவர் நாலு பேருக்கு சொல்லுங்கன்னு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு காசு இல்லை, பணம் இல்லை, செய்ய முடியாது, செய்ய விடமாட்டார்கள். இளைய இளைய தலைமுறை தண்ட சோறு உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தான தர்மம் பண்ண உனக்கே நான் தண்ட சோறு போட்டுட்ருக்கேன் அப்படின்னு வயதானவர்களை திட்டி மகிழ்வார்கள். அவர்கள் கவலைப்பட வேண்டாம். கோவிலில் உள்ள குப்பையை பொறுக்கி வெளியில் போட்டு குப்பை சித்தரே போற்று என்று சொல்லுங்கள். உங்களுக்கு தரித்திர நிலைமை வராது. உங்கள் கையால் தொட்டதெல்லாம் சொல்லுவாங்களே, கை ராசி கை ராசி. இப்படி வாழ்ந்தவர்கள் பல லட்சம் பல கோடி பேர். வீழ்ந்தவர்கள் வாழ்ந்த போது அவர்களை பற்றி நன்றாக பேசிக்கொள்கிறோம். இவரை பாரு, அவரை பாரு, டாட்டா பாரு, பிர்லா பாரு. அவர்கள் வீழ்ந்ததை பல பேர். அதுபோல பெரிய பெரிய நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் இழுத்து மூடப்பட்டு பல ஆயிரம் பேர் வேலை இல்லாமல் திணறி வா வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தை பற்றி நாம் பேசுவதே கிடையாது. ஏன்? காய்க்கின்ற மரத்தில் நன்றாகப்படும் கண்ணடியும் கல்லடியும். அதுவே காய்ந்து போனால், மரம் பழுத்தால், மரத்திலே பழம் பழுத்தால் வௌவாலை வாவென்று கூற மாட்டார்கள், தானே வந்து சாப்பிடும். அதே மரம் காயற்று நின்று பட்டு போயிருந்தால் ஒருத்தர் வரமாட்டார். அது போல இல்லாரை இல்லாலும் வேண்டால். அந்த இல் அந்த இல் என்ன? அந்த அருளும் பொருளும் இருந்தால்தான் அது நிரந்தரமான செல்வம். இந்த ஆயுளும் ஒரு செல்வம், ஆரோக்கியமும் ஒரு செல்வம், குழந்தையும் ஒரு செல்வம், நல்ல வீடும் ஒரு செல்வம், சாந்தமும் ஒரு செல்வம். இப்படி அறுபத்தி நாலு செல்வ வகையிலே சாந்தமற்ற அமைதி இல்லாத வாழ்க்கை, செல்வம் மிகுந்திருந்தாலும் மனக்குமுறல்கள் வேதனைகள் அதிகமாக இருக்கின்ற எத்தனையோ லட்சம் கோடி குடும்பத்தை பார்க்கிறோம். இப்போது திருமணமாவது ஒரு பெரிய விஷயமே அல்ல. திருமணம் அவருடைய காலத்திலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது எல்லோருடைய பிரார்த்தனை. ஆகையினால எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு பெரியவர்களை, நல்ல குருவை தேடி ஒரு நல்ல நாள், எதுக்கும் நீங்கள் மாட்டிக்காதீங்க, ஒரு குருவை தேடுங்க, அவர்கிட்ட போய் கேளுங்க, நல்ல நாள் சொல்லுங்க, நல்லதை பற்றி சொல்லுங்க. ஏனோ தானோ என்று அவசரப்பட்டு எடுத்தேன் கவித்தேன் என்று சொல்லுகின்றார்கள், செய்கின்றார்கள். பிற பிறகு பெரும் வருத்தம், மீள முடியாத துயரம். பயணங்களில் வேலைகளில் மிக கவனம் தேவை. சாரம் என்றால் வீடு கீடு கட்டுவதற்கு கம்பு கழிய வைத்து கட்டி மேலே ஏறி வேலை செய்கின்றோம், அது ஒரு சாரம். பிறரை சார்ந்து இருப்பதும் ஒரு சாரம். ஆனால் நல்ல நம்ம சொந்த வீடு தான், சொந்த காசு தான், நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம இடத்துல ஹவுஸ் ஒயரிங்கெல்லாம் பண்ணியிருக்கோம். என் காசு, என் சொந்த காசுல நான் செஞ்சேன்னு தொட முடியுமா மின்சாரத்தை? தொலைச்சி விடுவார். அப்படி மின்சார வேலையிலே இருக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை தானே ஏற்படுத்தி கொள்வார்கள். பல பேருடைய போட்டி பொறாமை எண்ணங்கள் மிகுந்திருக்கின்ற ஒவ்வொரு இல்லத்திலும் வீடிலும் தெருவிலும் நாட்டிலும் எப்படா அவனும் இவனும் அடிச்சுப்பான், எப்போ நம்ம சந்தோஷம், கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. அந்த வேதனை திரும்ப நம்மை வந்து தாக்கும், அந்த சோதனை நம்மை வந்து தாக்கும். எங்கு நமது சாந்தம், அதுக்கு தான் சாந்தி பஞ்சகம், பஞ்ச சாந்தி. இப்படி நிறைய பூசுக்தம், பாக்கிய சுக்தம், சங்கல்ப சுக்தம், தேவார திருவாசகம், தமிழ் முறைகளிலே அத்தனையோ எத்தனையோ கொட்டி கொட்டி கொடுத்திருக்கார். இப்படி தினமும் வீட்டிலே சாம்பிராணி தூபம், கோயில்களிலே ஆலயங்களிலே நல்ல நறுமணமான சாம்பிராணி புகை போடுவது, இல்லத்திலே மூன்று வேளையும் சந்தியாவந்தனம் செய்வது, அக்னி புராந்தக மகரிஷிக்கு அர்க்கியம் கொடுப்பது, பல கோடி சூரிய நாமங்களை பெயர்களை சொல்லி அர்க்கியம் அ அளிப்பது, இப்படி சிறிது சிறிதாக ஆரம்பித்து இதை முப்பது வருஷமாக சொல்லி கொண்டு வரும்போது இன்னும் சிறிது சிறிதாகத்தான் போய்கொண்டிருக்கின்றது. இப்படி பல ஆலய நிகழ்ச்சிகள், தர்ம நிகழ்ச்சிகளிலே சரீர சேவை, நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம், நல்ல இடங்களிலே முன் அனுமதி பெற்று நீங்களும் உபகாரம் செய்யலாமே, அந்த புண்ணியம் உங்களுக்கு வருமே. சேர்ந்து ஊரு ஊர் கூடி தேரிழு என்று சொல்வார்கள். இப்படி வடித்த கஞ்சியை, சாதம் வடித்த கஞ்சியை நன்றாக ஆற வைத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சாப்பிடுவார்கள். சில பேர் மோர் சேர்த்து சாப்பிடுவார்கள். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீராகாரம். முதல் நாள் வடித்த சோற்றை மண்பானையில் நிறைய தண்ணீர் விட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அதை மறுநாள் வெறும் வயிற்றிலே வெங்காயத்தை தொட்டுக்கொண்டு உப்பு போடாமல் நீராகாரம் குடிப்பார்கள். என்ன சொல்லுவாங்க வைத்தியர்கள், உடம்பு சரியில்லை, லிக்விட் ஃபுட் கொடுங்க ஏதாவது அப்படின்னா உடனே என்ன செய்கிறாங்க, லிக்விட் ஃபுட்டுனா ஏதான ஜூஸை கொடுக்குறோம், இல்லைன்னா பாலை கொடுக்குறோம், இல்லைன்னா இளநீரை கொடும்பாங்க. அதை விட மிகுந்த சக்தி நிறைந்த பல கோடி நோய்களை எல்லாம் முறித்து நமக்கு கிடைக்கின்ற கொதித்து வடிகட்டிய சாதத்து கஞ்சி, அரிசி கஞ்சியை, அந்த சாதம் தனியாக போய்விடும், அதில் உள்ள சத்து எல்லாம் கஞ்சியாக இருக்கும். அந்த காலத்திலே பழைய கஞ்சியை எடுத்து அதிலே சம்பருத்தி தழை அல்லது பூலா இலை என்கின்றது, அதை அரைத்து தேய்த்து தலைக்கு பெண்கள் அழகாக ஸ்நானம் செய்தார்கள். ஆரோக்கியமாகவும் இருந்தார்கள். எந்த விதமான இடுப்பு வலி, மூட்டு வலி தொந்தரவில்லை. குடும்பம் பல குழந்தை குட்டிகளுடன் ஓஹோ என்று இருந்தது. இப்பொழுது குடும்பத்துக்கு ரெண்டு பேர் போரும், ஒருவர் போரும், இப்பொழுது அவரும் தேவையில்லை என்கின்ற விஞ்ஞான ஒரு சட்டத்தை நாமே இயற்றிக்கொண்டு நமது நமக்கு யாரும் இல்லாமல் தனி மரமாக கூட்டு குடும்பமாக இருந்தவைகள் தனித்தனியாக பிரிந்து விட்டது. இது மேலும் பிரியாமல் இருப்பதற்கு சாந்தநாயகி வழிபாடு, சாந்த சக்தி ஸ்தலங்கள் வழிபாடு, இப்படி சூரிய தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்து குளித்து வழிபாடு செய்வதும், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்திலே வழிபடுவதும் குளிப்பதும், பித்திருக்களுக்குள்ள தர்ப்பணம் படையல்கள் சிராதங்கள் செய்வதும், இப்படி பிரயாணங்களிலே ஒரு பாதுகாப்புடன் சென்று இரவு பயணங்களை தவிர்ப்பதும், எதிர்வினை சக்தியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் தினமும் ஏதாவது இறைநாமங்கள் சிவசிவா ராமராமா என்கின்ற மந்திரத்தையும், நமச்சிவாயா முருகா வேல்வேல் முருகா குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் என்று சொல்வதும், இப்படி நல்ல விஷயம் தெரிஞ்சவர்கள் வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி என்கின்ற திருஞான சம்பந்தருடைய கோளறு பதிகத்தை, கோளாறுலாம் கிடையாது, கோள் அறு பதிகம் பதிகத்தை ஓதுவதும் தினமும் சமைக்கும் பொழுது தேவையற்ற பாடல்களை கேட்பதோ பாடுவதோ இல்லாமல் இறைநாமங்களை சொல்லி நாராயணா கோவிந்தா நமச்சிவாயா சிவ சிவா எளிமையான மந்திரத்தை சொல்லி சமைப்பதும், தினமும் அண்டங்காக்கைகளுக்கு மற்றும் பறவைகளுக்கெல்லாம் உணவு வைப்பதும், சிறு சிறு பாத்திரங்களிலே பெரிய சட்டிகளிலே பாதுகாப்பாக பறவைகள் நீர் அருந்தும் விதத்திலே மாடியிலே உங்களுடைய தோட்டத்திலே வைப்பதும், பறவைகளுக்கு உணவிடுவதும் அற்புதமான நல்ல செய்திகளை நீங்கள் பெற உதவும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் முன்பு சொல்லியது போல் அவரவர்கள் அவரவர்கள் தாயகத்திற்கு திரும்பும் சட்டமானது உலகமெங்கும் ஏற்றப்பட்டு விடும். அவல நிலை என்று நினைக்க வேண்டாம். அவரவர்கள் செய்வது நியாயமே என்று சட்டம் பேசும், தர்மம் பேசாது. அதனால் நாம் எதற்கு போனோமோ அந்த காரியம் முடிந்த போது போதும் என்கின்ற மனம் கொண்டு அவரவர்கள் சொந்த ஊருக்கு திரும்புவதே நமது வாத்தியார் விரும்புவார். மகாபெரியவாள் அப்படிதான் சொல்லுவார். அதனால் எல்லோரும் போய் மகானை பார்த்துவிட்டு கோயிலுக்கு செல்லும் போது வேண்டுதல், அது வேண்டும் இது வேண்டும் இது வேண்டும் அது வேண்டும், அடுத்த அடுத்த வேண்டுதலைத்தான் அவர்கள் வயது ஆயுள் முழுவதும் வேண்டிக் கொண்டே வருகிறார்கள். அந்த இறைவனுக்கு பெரிய அளவிலே உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று படைத்தவனுக்கு தெரியும். ஆனால் இந்த சிறு எண்ணத்தை புத்தியை வைத்துக்கொண்டு நமக்கு தற்பொழுது கண்களால் பார்க்கின்ற நிகழ்ச்சிகளை தனக்கு இது வேண்டும் அது வேண்டும் வீடு வேண்டும் கார் வேண்டும் என்கின்ற சிறிய குறுகிய புத்தியுடன் வேண்டி அதை பெற்றுவிட்டு மறுபடியும் ஒரு கார் வாங்கினால் இனிமேல் நிறுத்துவதற்கு இடம் கிடையாது. கோடி கோடியான வாகனங்கள் அள்ளி குப்பையில் போடுகின்ற காலம் இருக்கின்றது. ஒரு காலத்திலே மன்னர்கள் ராஜாக்கள் புழங்கிய அலுமினியமானது சிந்துவார் என்று கிடக்கிறது. தங்கமும் அந்த நிலைக்கு வரும், வைரமும் அந்த நிலைக்கு வரும். எதுவும் சாஸ்வதம் அல்ல. இந்த காகிதத்தில் நாம் எண்ணுகின்றோமே பண வகைகள், இவைகளெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் உலக நிகழ்ச்சி. ஆகையினால ஒரு வீட்டை ஆளுகின்ற போது அந்த பெரியவருக்கு அந்த புண்ணிய சக்திகள் ஒரு குடும்பத்தை பத்து பேரை வைத்து நிர்வாகம் செய்கின்ற தலைவன் எவ்வளவு பொறுப்பு உள்ளதோ அதை விட ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசனுக்கு பல கோடி தெய்வ சக்திகள் வேண்டும். ஒருத்தன் சாபம் கொடுத்தாலும் அந்த மன்னனை தாக்கும். மக்கள் செய்கின்ற புண்ணியம் பாவம் எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு போகாது, நாட்டை ஆளுகின்ற மன்னனைத்தான் சாரும். குடும்பத்தில் மண்ணை வாரி இறைப்பாங்க, காசை வாங்கி சாப்பிட்டுவிட்டு திரும்பி மண்ணை வாரி இறைப்பார்கள், சேற்றை வாரி இறைப்பார்கள், அவதூறு பரப்புவார்கள். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு சொல்லியிருக்கார்கள். ஆகையினால நாட்டை ஆளுகின்றவர்களும் யதார்த்த நிலைக்கு தகுந்த போல் மக்களின் நலனுக்காகத்தான் பாடுபடுவார்கள். அதனால் யாரையும் எளிமையாக கிண்டலாக பேசிவிடக்கூடாது. நாளைக்கு அவர்களால் நமக்கு சில உதவிகள், நட்புகள் தேவைப்படும். எல்லோரும் எல்லாம் பெற்று இருக்க வேண்டும். ஆனால் சாந்தமயமான வாழ்க்கைக்கு யாரும் இன்னி வரையும் உதவுவதே இல்லை, அவர்கள் விரும்புவதும் இல்லை. சாந்தம் என்றால் வீடு வாசல் குழு குழு என்று இருக்கின்றதான் சாந்தம் என்று நினைக்கின்றார்கள். அலாதி காலமாக சாந்தமாக இருந்தவர்கள் எல்லாம் இருந்தும் இல்லாமல் இரு, எல்லா சுகமும் இருக்கும், வெளியில் காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட உத்தமர்கள் வாழ்ந்த இந்த தாய் திருநாடு, முக்கியமாக தமிழ்நாடு, தமிழ் கடவுளான முருகனை வழிபடுகின்ற காலம். இப்படி நாம் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். தினமும் ஒரு சமையல் கலையை கற்றுக்கொள்ளுங்கள். அந்த சமையல் கலையிலே உங்களுக்கு பிடித்த உணவுகள் பல கோடி இருக்கும். அவைகளுக்கெல்லாம் நமக்கு உணவு பஞ்சம் வராமல் இருப்பதற்கு மாதா அன்னபூர்ணியினுடைய அன்னபூர்ணாஷ்டகம், அன்னபூர்ணி காயத்ரி இவைகளை வேண்டிக் கொள்ளுங்கள். மேலும் அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள உணவு சித்தர்களால் கொடுக்கப்பட்ட உணவு வகைகளை படித்து படைத்து நீங்களும் சாப்பிடுங்கள். தினமும் நட்சத்திர வைராக்கிய அன்னதானம், அதையும் நமது அகஸ்திய விஜயத்திலே போட்டிருக்கின்றோம். அதை கேட்டு சமையல் கலையில் தேர்ந்தவர்களை வைத்து அதில் விளம்பரமாக யூடியூப்பிலே ஒரு படமாக பார்க்க சொல்லி கேட்டு நீங்கள் மகிழ்ந்து அதை செய்து பாருங்கள். நமக்கு பொழுது போகவில்லையே என்று காலத்தை ஏதோ ஒரு நேரத்திலே சும்மா உட்கார்ந்திருக்கும் போது ஏதாவது இறை நாமத்தை சொல்லுங்கள். ஏன் உங்களுடைய பெயரையே திரும்ப திரும்ப சொல்வதும் சுய நாம சுய நாமம் நமக்குள்ளேயே நமது பெயரை திரும்ப ஓதுவதும் பெரிய சக்தி வாய்ந்த மந்திரம். ஆஞ்சநேயர் அப்படிதான் செஞ்சார், ராமர் அப்படிதான் செஞ்சார். ராமர் பிறப்பதற்கு முன்பே ராமாயணம் வந்துவிட்டது. நிறைய கதைகள் இருக்கின்றது. அவர்களுடைய பெயரை அவர்களே சொல்வதற்கு மறந்து விடுகின்றார்கள். யாரோ ஒருத்தர் பெயர் சொல்லி கூப்பிடுகிறார்களே தவிர சாதாரணமாக சௌபர்ணிகா என்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுவதே கிடையாது. அந்த பெயரானது அப்படியே இயக்கம் இல்லாமல் அப்படியே மறைந்திருக்கின்றது.
இப்படி சுயநாம ஜபத்திற்கு காரிய ஜெயம், நமக்கு இயங்குகின்ற பொருள்கள் உடலில் எப்படி இயக்கம் நடைபெறுகின்றது என்பதை நாமே உணர முடியும். இதற்கு யோகக்கலையில் முக்கியமானது ஒன்று பிராணாயாமம், சுயநாம ஜபம். இப்படி ஆசனங்கள் பல கோடி இருக்கின்றது. ஆக அந்தந்த ஆசனங்கள் எந்தெந்த இடங்களிலே செய்ய வேண்டும். உதாரணமாக மயூர ஆசனம் மயூரநாதருடைய ஆலயம் மாயவரத்தில் மயிலாடுதுறையில் செய்வதும், சிரசாசனமானது செஞ்சியில் செய்வதும், இப்படி சலங்கை பூஜை தில்லை திரு நடராஜர் ஆலயத்தில் செய்வதும், அரங்கேற்றம் என்பது எல்லாவற்றையும் ஸ்ரீ அரங்கம், திரு அரங்கம், திரு நடராஜர் தில்லை அம்பலம், அம்பலத்தில் நமது கதையெல்லாம் வந்தே சேர வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் சிவபூஜையிலே அர்த்தஜாம பூஜையிலே கலந்து கொள்வது சிதம்பர தரிசனத்தை நீங்கள் அப்படி அந்த ஊரிலிருந்து அந்த ஆலயத்திலிருந்து அதை நீங்கள் பெற முடியும். இதை பல முறை சொல்லி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கின்றோம். இதை எல்லோருக்கும் மனசு வேதனைப்படாகி ரொம்ப நேரம் ஆகுது, எங்களுக்கு குறைச்சி கொண்டு தான் பார்க்கணும். எவ்வளவு குறைக்கிறது? தர்மம் பண்ணுகின்றால் கர்மம் கழியும். சிறு சிறு உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்று சொல்லாமல், ஒரு பூ உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு, மல்லிகைப்பூ, வேண்டாம் வேண்டாம் சொல்லாதீங்க அம்மா, இது கிளம்புறதான் வாங்கிட்டு வந்தேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு, ஐயா நாளைக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்கள். ஏனென்றால் நீங்கள் வேண்டாம் என்ற சொல் உங்களுடைய தேவைக்கு அந்த பொருள் கிடைக்காமலே போகும், அவதிப்படணும். இப்பொழுதெல்லாம் ஏன் பல பொருள்கள் கிடைக்கவில்லை? அதையெல்லாம் நான் வேண்டாம் வேண்டாம், வெண்டைக்காய் வேண்டாம், கத்திரிக்காய் வேண்டாம், முருங்கைக்காய் வேண்டாம் என்று எத்தனையோ பேர் சொன்னார்கள். ஓடி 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 ஒன்றுக்கு பத்து பத்து மடங்கு விலை கொடுத்து வாங்கினாலும் அது நல்ல பொருளாக அமையவில்லை. நமது நாக்கே, நமது சொல்லே அங்கே போய் நிற்கின்ற. அதான் பெரியவர்கள் சொன்னார்கள், வாத்தியார் சொல்வார், சொன்ன சொல்லுக்கு அது எஜமான், சொல்லாத சொல்லுக்கு நீங்க தாண்டா எஜமான் பார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.